Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Kamco பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணின்னு அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்து பவர் டில்லர்னு பார்த்தீங்கன்னா Kamco பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா அந்த பவர் டில்லருக்கு பன்னெண்டு ஹெச்பி தாங்க வருது. பவர் டில்லர் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் தாங்க இருக்குதுங்க. மிக தெளிவாக இருக்குதுங்க. வண்டி மற்றும் கேஜி ரெண்டு சேர்த்து தான் கொடுக்குறதா வண்டிக்காரர் சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரரூவா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவரை டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் பவர் டில்லரை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் நீங்கள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலை போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. அப்படியே ஒரு லைக்கும் பண்ணிடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.